தங்கத்தாலான வீடுகளை அமைத்து கொடுத்திருப்பேன் என்றான். சட்டப்படி என்ன கொடுத்திருக்கணும்டா முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு இந்த உலகத்துல எல்லாம் தங்கத்தால தான் ஊடு கொடுத்திருக்கணும்ன்றா அல்லாஹ். அழகிதா, தங்கத்தால தான் ஊடு கொடுத்திருக்கணும். ஏன்? இந்த உலகம் அவனது சொர்க்கம். அப்ப எதால கொடுக்கணும்? தங்கத்தால கொடுக்கணும். தங்கத்தால கொடுத்தா எல்லாரும் ஒரே உம்மத்தாக மாறி விடுவார்கள் அல்லாஹ். அப்படின்னா என்ன? எல்லாரும் காபிராயிப்பான். சரியா? அல்லாஹ் தாலா சொல்றான், எல்லாருமே இவர்கள் காபிராகி இருப்பார்கள். லவ்லா யகூனு உம்மத்தன் வாஹிதத்தன். இந்த வசனத்தை கற்பனை பண்ணி பாருங்க. நம்ம என்ன நினைப்போம்டா, அல்லாஹ் ஏதோ ஒரே உம்மத்தை பத்தி பேசுறான். இல்ல, லவ்லா ஐயகூனன்னாசு உம்மத்தன் வாஹிதத்தன், ஒரே சமுதாயமாக மனிதர்கள் ஆகி விடுவார்கள் என்று மட்டும் இல்லை என்றால் நான் அவர்களுக்கு லஜஅல்னா லிமை யக்ஃபுரு பிர் ரஹ்மான், இறைவனை நிராகரிக்க கூடியவர்களுக்கு தங்கத்தாலான மாளிகைகளை நான் அமைத்து கொடுத்திருப்பேன் என்றான். ஆனா அப்படி கொடுத்தா எல்லாரும் காபிராகி விடுவார்கள் என்றதுனால பிரிச்சு கொடுத்துக்கிறான். தங்கத்தை பிரிச்சேன்னு வேற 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 பெத்தல அதுக்கே காபிரா பாக்குறான். புரியுதா? அதுக்கே அவன் நல்லா தனிக்கிறான், அப்படி இருக்கிறான், இவன் இப்படி இருக்கிறான், நாங்க அப்படின்னு அதுக்கே போக பாக்குறாங்கடா. உடனே எல்லாம் போறோம், முஸ்லீம்கள் எல்லாரும் போறாங்க. யார் ஏரியா இது? எல்லாம் ஃபுல்லா முஸ்லீம் அல்லாதவங்களோட ஏரியா. அதான் தங்கத்தால ஊடு. முஸ்லீம்கள் ஃபுல்லா என்ன சாதாரணமா கல்லுகளை கட்டிடிக்கிறான். முஸ்லீம் அல்லாதவங்க எந்த பிரதேசத்துக்கு போனாலும் தங்கத்தால ஊடுன்னா யார் முஸ்லீம் ஆயிப்பான்? அல்லாஹ் இறக்கப்பட்டு தான் அதை கொடுக்காமிக்கிறேன்றான். உன்னை ஈமான பாதுகாக்கிறதுக்காக வேண்டி, உனது ஈமான் உள்ள போராட்டத்துக்காக வேண்டி தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை என்ன செய்யறான், கொடுக்காமல் இருக்கிறான்னு குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்ப இப்ப நினைச்சு பாருங்க, ஹுலூதை போன்ற ஒரு உதவி யாருக்கு கொடுக்கணும்ன்றாண்டா முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். எனவே இந்த உலகம் என்பது எப்பயும் நம்ம புரிஞ்சு கொள்ளணும் என்னென்றா, நிரந்தரம் என்கின்ற அம்சம் இந்த உலகத்தில் கிடையாது. ஆனா நிரந்தரம் போன்று செயல்படக்கூடிய உணர்வுகள் எங்களுக்கு வரும். நிரந்தரம் போன்று செயல்படக்கூடிய உணர்வுகள் வரும். அப்ப நம்ம கவனமாக இருக்க வேண்டும். நம்ம முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு ஒப்பிடுவது போன்ற ஒரு நிலை வந்துடக்கூடாது.